அல்லாஹ் அப்படி தான் சொல்கிறான், உதுகுலூ பிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபியூ ஹுதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன். நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானின் அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள், அவன் உங்களுடைய பகிரங்க விரோதி. இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? மீண்டும் கேட்குறான், வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இன்னொரு பகுதியை நிராகரிக்கின்றீர்களா? அஃபத்தூமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத். வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டு இன்னொரு நீங்கள் நிராகரிக்கின்றீர்களா என்று கேட்கிறான். ஆக மார்க்கத்தை கூறு போடுகிறீர்களா? நாம் என்னெல்லாம் செய்கிறோம் மார்க்கத்துக்காக? சிலர் மார்க்கத்தில் இல்லாததை கூட்டுகிறார்கள். மார்க்கமே சொல்லாத விஷயத்தை இவனா சேர்த்து வச்சிருக்கான், இது மார்க்கம்ன்றான். அது எப்படி மார்க்கமாகும்? மார்க்கம் முடிவாகிவிட்டது. அல்லியோ அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமத்தி. மார்க்கம் நிறைவு பெற்று விட்டது, முகம்மலாகி விட்டது. புதுசாக சேர்க்கறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. இவனா புதுசு புதுசாக சேர்த்து வச்சுட்டு இதெல்லாம் மார்க்கம்ன்றான், கூட்டுகிறான். சூரா கஹஃபிலே ஒரு அழகான ஒரு வசனம், 102வது வசனம். செயல்களிலேயே மிகவும் நஷ்டமடைந்த அவன் யார் தெரியுமா? இறைவன் கேட்கின்றான். பில் அஹ்சரீன அமலா யார் தெரியுமா? அல்லதீன லல்ல சாயஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. அவன் செய்வதெல்லாம் நேர்மைக்கு புறம்பானதாக இருக்கும். அல்லாஹ் சொல்லாதான் செஞ்சுட்டு இருப்பான். ஆனால் அவன் எண்ணுகிறான், நான் தான் நல்லது செய்வதாக எண்ணுகிறான். இதோட உலகத்தில் மோசமான காரியம் இருக்க முடியுமா? அவன் செய்வதெல்லாம் இறைவன் கட்டளைகளுக்கு புறம்பானது. ஆனால் அவன் எண்ணிக்கொள்கிறான், நான் நல்லதுதான் செய்கிறேன் என்று எண்ணுகிறான். இதோட மோசமானது என்ன இருக்க முடியும்? இதோட நஷ்டமடைந்து என்ன செய்ய முடியும்? வியாபாரம் செய்கிறான், அந்த வியாபாரம் எப்படி செய்யணும்னு அவனுக்கு தெரியல. ஆனால் எண்ணிக்கொள்கிறான், நான் சிறந்த முறையில் வியாபாரம் செய்கிறேன் என்று ஒரு வியாபாரி எண்ணிக்கொண்டால் அவனை விட மோசமான வியாபாரி உலகத்தில் யாராக இருக்க முடியும் சொல்லுங்க? ஆகவே புதுசாலாம் ஒன்றும் சேர்க்காதீங்க. மார்க்கத்தில் புதுசாக சேர்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டு போச்சு. அடுத்த கேட்டகரி கூறு போடுதல், கம்பார்ட்மெண்டலைசேஷன். இவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறதே, இல்லாத விட்டுறது. வணக்கங்களையே கூறு போடுறான், தொழுகிறான், ஜகாத்து கொடுக்குறது இருக்கானா இல்லையா? விழுந்து விழுந்து தொழ தயார். தஹஜ்ஜத் தொழுவணுமா, இஷ்ராக் தொழுவணுமா, லுஹா தொழுவணுமா, என்னென்ன சுன்னத்தான வணக்கங்கள் உண்டோ அதெல்லாம் செய்ய தயார். பாராட்டுறான். அவங்க குறைச்செல்லாம் நான் ஒன்றும் கேலியெல்லாம் பேசலை, அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். தொழுகையிலே இவ்வளோ சுன்னத்து வரைக்கும் போயிட்டியே, ஜக்காத் பரலாச்சே, அங்கேயும் போகல. கணக்கு பார்த்தியா? எத்தனை சதவீதம் ஜக்காத் கொடுக்கணும், எங்கிட்ட நகை எவ்வளோ இருக்குது, ரொக்க பணம் எவ்வளோ இருக்குது, ப்ராவிடென்ட் ஃபண்ட் எவ்வளோ இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ போட்டிருக்கேன், எல்லாம் கணக்கு பார்க்கணும்ல. கணக்கு பார்த்து ஜக்காத்து கணக்கு பார்த்தியா நீ? அங்கே போயிடுச்சே. என்ன சொல்கிறான்? எத்தனை ரக்காத்து வேணாலும் தொழுகிறேன், இந்த பைசா விஷயம்லாம் அப்படி பேசக்கூடாது, இங்கே வராத என்று சொல்கிறார். ஆக வழிபாட்டிலேயே கூறுபடுகிறார். சிலர் வழிபாட்டில் ஒழுங்காக இருக்கிறார்கள், ஒழுக்க மாண்புகள் அவ்வளோதான். நல்ல தொழிலாளியாகவும் இருப்பார், வட்டியும் வாங்கி கொண்டிருப்பார், லஞ்சம் வாங்கி கொண்டிருப்பார். நானே பார்த்துருக்கேன், சேல் டேக்ஸ் அதிகாரி நல்லா தாடி வச்சுக்கிட்டு எங்கள் கடைக்கு வந்து லஞ்சம் வாங்கிட்டு போகிற முஸ்லீம் அதிகாரி நானே பார்த்துருக்கிறேன் ரமதான் மாதத்தில்.
இல்லையா? ஆக அஹ்லாக் இல்லை, இபாதத்திற்கு அஹ்லாக் இல்லை. இன்னும் சிலரை பார்க்குறோம், நல்ல ஒழுக்கமெல்லாம் இருக்கு, அன்பு கிடையாது, மனித நேயம், ஹியூமனிசம் கிடையாது. மனைவியை எப்படி நடத்த வேண்டும் தெரியாது, வேலைக்காரர்கள் நடத்துவதற்கு தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று தெரியாது. என்ன பிரயோஜனம்? இப்படி ஒரு ஹதீஸே இருக்கு. பெருமானிடத்தில் வந்து கேட்டார்கள் ரெண்டு பெண்களை பற்றி. ஒரு பெண் இருக்கிறாள், நிறைய தொழுவாள், உபரியாக தொழுவாள், உபரியாக ஜக்காத் கொடுப்பாள், உபரியாக நோன்பு நோற்பாள், ஆனால் அண்டை வீட்டுக்காரருக்கு தொந்தரவு கொடுப்பாள் என்று பெருமானிடத்தில் சொல்லிய போது அவள் நரகம் புகுவாள். இன்னொரு பெண் இருக்கிறாள், அவள் பரதான கடமைகளை மட்டும்தான் செய்வாள், பரதான நோன்பை நோற்பாள், பரதான ஜக்காத்து கொடுப்பாள், அதிகமாக ஒன்றும் செய்ய மாட்டாள், ஆனால் எவருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை, அவள் சோனம் புகுவாள், அவள் சோனம் புகுவாள். அடுத்த வீட்டுக்காரனுக்கு தொந்தரவு கொடுத்து எப்படியா சொர்க்கத்துக்கு போகலான்னு நினைச்சிட்டு இருக்க நீ பிற மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுத்து விட்டு அவள் கூறு போடுகின்ற இந்த மனப்பான்மை. இதுக்கு பல ஓமைகளை சொல்கிறார்கள் அந்த காலத்திலிருந்து. ஒருவர் சொன்னார், இஸ்லாத்தை சூப்பர் மார்க்கெட்டாக பயன்படுத்தாதீர்கள். சூப்பர் மார்க்கெட் என்ன செய்வீங்க? வெளியில் ஒரு வாளி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு வாளி வச்சுக்கிட்டு அப்படியே வரிசையாக போகும்போது பிஸ்கட்டை கொஞ்சம் எடுத்து போட்டுக்குவோம், காய்கறி கொஞ்சம், இது வேண்டாம், அது வேண்டும், இது வேண்டாம், நமக்கு எது பிடிக்குதோ அதையெல்லாம் எடுத்து பிடிச்சிக்கிட்டே போகிறதா சூப்பர் மார்க்கெட். இது அது மாதிரி இஸ்லாத்திலே தொழுகை எடுத்து போட்டுக்கிறான் கொஞ்சம், ஹஜ்ஜை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறான், திக்ரை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறான், ஜக்காத்தா தொழுகைக்கு போடு. இது சூப்பர் மார்க்கெட். இன்னொரு உதாரணம் சொன்னார், லீக்கிங் பக்கெட், ஒழுகும் வாளி. வாளி இருக்குது, வாளியில் ஓட்டை இருந்ததுன்னு வைங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றினா நிரம்புமோ? ஓட்டை வாளியில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நிரம்புமா? நிரம்பாது. நீங்கள் ஓட்டை வாளி நன்மையை செய்து கொண்டே இருக்கிறீர்கள், தொழுகிறீங்க, நோன்பு பிடிக்கிறீங்க, ஜக்காத்து கொடுக்குறீங்க, ஆனால் வாளி ஓட்டையாக இருக்குது. லஞ்சம் வாங்குறீங்க, ஊழல் பண்ணுறீங்க, பிறரை ஏமாத்துறீங்க, மோசடி செய்கிறீங்க, புறம் பேசுறீங்க, ஓட்டை வாளி செஞ்ச நன்மையெல்லாம் இது கழிஞ்சாச்சு, கழிச்சு தண்ணி ஒன்றும் மிஞ்சாது, வாளியில் ஒன்றும் மிஞ்சாது, ஓட்டை வாளி. ஆக சிலர் லீக்கிங் பேக்கெட்டாக இருக்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் இது மிக தெளிவாக சொன்னார்கள் ஹதீஸில், மறுமையில் ஏழை என்பவன் யார், மறுமையில் திவாலாகி போனவன் யார் தெரியுமா என்று தோழர்களை பார்த்து கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், எவனிடத்தில் பணம் இல்லையோ அவன் தான் ஏழை என்று. இல்லை இல்லை, ஏழை என்பவன் யார் தெரியுமா? அவன் தொழுதிருப்பான், நோன்பு பிடித்திருப்பான், தான தர்மங்கள் செய்திருப்பான், பிறரை திட்டியிருப்பான், பிறரை அடித்திருப்பான், பிறருடைய சொத்துக்களை பிடுங்கியிருப்பான். இதனால் மறுமையில் என்ன விளையும் என்று சொன்னால், இவன் செய்த நன்மைகள் அனைத்தையும் எடுத்து அல்லாஹ் இவனால் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்து விடுவான். யாரை நீங்கள் ஏமாத்துறீங்களோ, யாரை மோசடி செய்தீர்களோ அவங்களுக்கு உங்கள் நன்மையை பூரா பிடுங்கி அவங்க கையில் கொடுத்துருவான். அதற்கு பிறகும் கொடுத்த பின்னரும் அவருடைய உரிமைகள் இன்னும் எஞ்சியிருக்கின்றன, முடியல, கணக்கு டேலி ஆகலை, இன்னும் எஞ்சிருக்கின்ற சொன்னால் அவர்களுடைய பாவங்கள் எடுத்து உங்கள் கணக்கில் போட்டு விடுவான், அவர்களுடைய பாவங்கள் எடுத்து உங்கள் கணக்கில் போட்டு விடுவான். ஆக வரவு எட்டனா செலவு பத்தனான் தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த கதையை தான் முடியும். நீங்கள் என்ன நன்மை செய்தாலும் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். ஆகவே இந்த கூறு போடுற பழக்கத்தை விடுங்க. எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க. தனி மனிதர்கள் மட்டுமல்ல, அமைப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்லாமிய அமைப்புகள் தொழுகை மட்டும் சொல்கிறாங்க, ஒரு இயக்கம் பாராட்டுறோம், பாராட்ட வேண்டியதான், இல்லைன்னு சொல்ல முடியும். மற்ற வணக்கங்களை யார் சொல்வது? இஸ்லாத்தில் தொழுகை மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கா குர்ஆன்ல? அது ஒன்று தான் இருக்கா இஸ்லாத்தில்? மற்ற எத்தனையோ வணக்கங்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் பேசுவது யார்? நீங்கள் தொழுகை மட்டும் சொல்லிக்கணும், தொழுகையில் பெரிய ஆளாயிடுறாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில பல ஓட்டைகள் இருக்கின்றனவே.
ஆக அமைப்புகளும் கோட்டையிடுகின்றன. இன்னும் சில இயக்கங்களை பார்க்கிறோம். தௌஹீதை பற்றி பேசுவார்கள், ஷிர்கை பற்றி பேசுவார்கள், பிதாத்தை பற்றி பேசுவார்கள். பாராட்டுகிறோம், செய்ய வேண்டிய ஒன்று. அதை மட்டும் பேசினால் மற்ற விஷயங்கள் என்ன ஆயிற்று? அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன ஆயிற்று, சமூக வாழ்க்கை என்ன ஆயிற்று, பொருளாதார வாழ்க்கை என்ன ஆயிற்று, மற்ற ஹலால் ஹராம் என்ன ஆயிற்று, இதை மட்டும் பேசினால் எப்படி? அதனால பார்க்குறோம், பல பேர் நம்ம பார்க்குறோம், தௌஹீதில் உறுதியாக இருப்பார்கள், சொந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்திருக்கும், மிகப்பெரிய ஓட்டை. ஆக அமைப்புகளும் இந்த வேலைத்தான் செய்கிறார்கள். அரசியலுக்காக பாடுபடுகிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை பற்றி பேசுவதே இல்லை, இஸ்லாத்தை பற்றி அதை பேசுவதே இல்லை. அரசியல் உரிமை எம்எல்ஏ எம்பின்னு பேசிட்டு இருக்கான். ஆக அந்த அமைப்பிலே சேர்ந்தவன் அந்த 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 சீட்டை பிடிக்கிறதா உறுதியாக இருப்பான். அவனுக்கு மார்க்க சிந்தனையெல்லாம் இருக்காது, போயிடும். அதை மட்டும் பேசினா அதுதான் இருக்கும். ஆக இப்படி ஆளுக்காள் மார்க்கத்தை கூட்டு போட்டு பின்பற்றுவதை பார்க்கிறோம். ஆக நம்முடைய கடமை என்னவென்று சொன்னால் மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றுவது. இப்போ 2 பாயிண்ட் முடிச்சிருக்கோம். முதலாவது பேசுனது இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி. இப்போ ரெண்டாவது இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும்.